ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ரொம்ப முக்கியமான நாள் செவ்வாய்க்கிழமை, முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். இன்றைக்கி வந்து நிறைய முருகர் வழிபாடு நீங்கள் வந்து பண்ணலாம். அதோட ஒரு விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து தேய்பிறை அஷ்டமி, காலபைரவருக்கும் உகந்த நாள். காலபைரவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட சிவபெருமானோட ஒரு அம்சம்தான் காலபைரவர். ஸோ வந்து இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் நினைத்து இந்த ஒரு வழிபாட்டை வந்து நீங்கள் வந்து செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா, கட்டாயமாக எப்பேற்பட்ட கடன் பிரச்சனை, உங்களுக்கு வந்து வேறு என்ன விதமான பிரச்சனைகள், திருமண பிரச்சனை, குழந்தை இல்லாமல் இருக்கிறீங்க, மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, வீடு வாங்குறதுல பிரச்சனை, உறவினர்களுக்குள்ள பிரச்சனை, இப்படி எந்த விதமான பிரச்சனைக்கும் இது வந்து ஒரு சிறந்த தீர்வை தரும். இதை வந்து எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நைட்டில் இருந்து நீங்கள் வந்து நாளைக்கு மதியம் 2:50 வரைக்குமே இருக்குது அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி. ஸோ அது வரைக்கும் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த பதிவை பார்க்கக்கூடிய முருக பக்தர்கள் இல்லை சிவபெருமானோட பக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா, மறக்காமல் ஓம் சரவணபவா இல்லை ஓம் நம சிவாயங்கிறத நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்டாக போஸ்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறது நம்ம சேனல் க்ரோத் ஆகிறதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வந்து பதிவுக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம வந்து செய்ய வேண்டிய டைம் வந்து சொல்லிட்டோம். இன்றைக்கி நைட்லேருந்து நாளைக்கு மதியம் வரைக்கும் செய்யலாம்னு. ஸோ அஷ்டமி வந்து அவ்வளவு நேரம் வரைக்கும் நம்மளுக்கு வந்து இருக்குது. இதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து செய்ய தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிரியாணி இலை. இந்த பிரியாணி இலையை வச்சு நம்ம வந்து நிறைய விதமான பரிகாரங்கள் செய்ய சொல்லியிருக்கிறோம். ஸோ உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டும் இதை வச்சு செஞ்சு பாருங்கள். நம்பிக்கை இல்லாதவங்க வந்து செய்ய வேண்டாம். ஸோ வந்து ஒரு பிரியாணி இலை, 8 நல்ல மிளகு, 8 கடுகு எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு துண்டு பச்சை கற்பூரம், அப்புறம் வந்து ஒரு பாதி தேங்காய் சிரட்டை, அந்த சிரட்டை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். சிரட்டை கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து சாம்பிராணி தூபம் போடுறதோ இல்லை வந்து இந்த கண் திருஷ்டிக்கெல்லாம் தடவி போட்டு எரிக்கிறதுக்கு ஏதாவது பாத்திரமோ இடமோ வச்சுருந்தீங்கன்னா, ஸோ அதில் வந்து நீங்கள் வந்து இதை வந்து பண்ணலாம். வேறு ஒன்றுமே இதுக்கு வந்து தேவை கிடையாது. எந்த மந்திரமோ நம்ம வந்து சாமி கும்பிட போகிறதும் கிடையாது. விளக்கேற்றணும்னு எந்த அவசியமும் கிடையாது. இது வந்து செய்கிறதுக்கு நீங்கள் வந்து பீரியட்ஸாக இருந்தால் கூட செய்யலாம், நான்வெஜ்ஜு சாப்பிட்ருந்தாலும் செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருக்கிறவங்க யார் வேணாலும் இதை வந்து செய்யலாம், தாராளமாக செய்யலாம். எங்கே வச்சு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம வந்து வீட்டுக்கு வெளியே வச்சு செய்யணும். இது வந்து செய்யும்போது ஓப்பன் ஸ்பேஸில் வச்சு செய்யணும். நம்ம இது செய்யும்போது வானம் வந்து வெட்ட வெளிச்சமாக தெரியணும். இரவு நேரத்தில் நீங்கள் வந்து செய்கிறது ரொம்ப நல்ல பலனை உங்களுக்கு வந்து தரும். ஸோ அதனால் நீங்கள் வந்து பால்கனியில் வச்சு செய்யலாம். மொட்டை மாடி, வீட்டுக்கு பின்புறம், வீட்டுக்கு வெளியே, இந்த மாதிரி வெளிச்சம் தெரிகிற அந்த வானம் தெரிகிற இடமா பார்த்து நீங்கள் வந்து செய்யணும். ஸோ வந்து இது செய்கிறதுனால உங்களுக்கு வந்து என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலே நம்ம சொன்ன மாதிரி தீராத கடன் பிரச்சனை, யாராவது உங்களுக்கு வந்து பணம் தர வேண்டியது இருக்குது, இல்லை உங்கள் பணத்தையே உங்ககிட்ட ஏமாற்றிட்டாங்க, ரொம்ப தராமல் உங்களை போட்டு இழுத்தடிச்சிட்டு இருக்கிறாங்க, இல்லை நீங்கள் யாருக்காச்சும் கடன் அடைக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னாலும் கூட நீங்கள் வந்து இதை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்தந்த வேலைகளுக்கான அந்த தொடக்க நிகழ்வுகளை நடப்பதை வந்து நீங்கள் வந்து பார்க்க முடியும். ஸோ நம்ம வந்து இப்போ என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பிரியாணி இலையில வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து என்ன பிரச்சனை இருக்கோ, இப்போ கடன் இருக்குன்னா எத்தனை லட்சம் கடன் இருக்குது, குழந்தை இல்லை, வேலை வேணும், திருமணம் ஆகணும், என்ன தேவையோ அதை வந்து அந்த பிரியாணி இலையில வந்து எழுதிக்கோங்க. ஒரு வேண்டுதல் தான் எழுதணும்னு கிடையாது. எத்தனை எண்ணம் இருக்குதோ அவ்வளோத்தையுமே எழுதிக்கோங்க. எழுதிட்டு நீங்கள் வந்து வீட்டுக்கு வெளியே நம்ம வந்து சொன்ன மாதிரி வந்து அந்த பிரியாணி இலையை வந்து துண்டு துண்டாக கிழிச்சு போட்டுருங்க. நீங்கள் வந்து எடுக்கும்போது அது கிழிஞ்ச நிலையில் இருந்தாலும் பரவாயில்ல, துண்டு துண்டாக எடுத்து கிழித்து அந்த சிரட்டைக்குள்ளே போட்டுருங்க. அது கூடவே அந்த நல்ல மிளகையும் அந்த கடுகையும் போட்டுட்டு அதில் வந்து அந்த பச்சை கற்பூரத்தை வச்சு கொஞ்சம் எண்ணெயும் ஊற்றணும். சமையல் எண்ணெய் தவிர வேறு எந்த எண்ணெய்னாலும், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், அப்புறம் வந்து கடுகெண்ணெய், இந்த மாதிரி எந்த எண்ணெய்னாலும் ஊற்றலாம். சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த கோல்டு வின்னர், சன்ஃப்ளவர் ஆயில், இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் ஊற்றக்கூடாது. ஸோ இந்த மாதிரி ஊற்றிட்டு நீங்கள் வந்து அந்த பச்சை கற்பூரத்தை உள்ளே வச்சு அது வந்து எரிச்சிடணும். எரிச்சிட்டு அது நைட்டு ஃபுல்லாகவே வெளியவே இருக்கட்டும். நீங்கள் வந்து எதில் வச்சுருந்தாலும் பரவாயில்ல, சாம்பிராணி தூபம் போடுறதாக இருந்தாலும் அதுவும் வெளியவே இருக்கட்டும். மறுநாள் காலையில் வந்து இதை வந்து எடுத்து கால்படாத இடத்துல வந்து கொட்டிடுங்க. அந்த சாம்பலை கொட்டிட்டு அந்த சிரட்டையை வந்து தூர போட்டுருங்க. ஸோ வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து டிஸ்போஸ் பண்ணிடுங்க. பண்ணி நீங்கள் வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இது வந்து நல்ல பலனை வந்து கொடுக்கும். நீங்கள் வந்து இந்த செவ்வாய்க்கிழமை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த செவ்வாய்க்கிழமைக்குள்ளே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பலனை வந்து இது வந்து தரும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். இது வந்து நம்ம வந்து காலபைரவருக்கும் சேர்த்து செய்கிறதுனால கண்டிப்பாக உங்களோட கடன்களும் சேர்ந்து அடையும். நம்பிக்கையோடு செஞ்சீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும். கட்டாயமாக உங்களோட கடன் பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வந்து வெளிவர முடியும். இந்த பதிவு வந்து உங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.